சூரிய
வெப்பப்பட்டு
வெப்பம்பட்டு
வெப்பப்பட்டு
அந்த முட்டையண்ட கவரோடு
சூரிய வெப்பப்பட்டு
வெப்பப்பட்டு
முட்டையண்ட கபரோட
அவ எட்டு நல்ல சக்தியாக
சக்தியாக
அகிலம் காக்கும் மன்னையாக
அன்னையாக
தர்மம் காக்கும் தாயாக
என் தாயாக
அதர்மம் அளிக்கும் காளியாக
காளியாக
அந்த அட்டகாளி எட்டு பேரும்
எட்டு
எட்டு பேர
எட்டு பேரா
அவனியில அவதரித்தார்.
அட்டகாளி எட்டு பேரா
ஆ
அவனியில அவதரித்தா
அவ முதலாவது முட்டையில முட்டையில
ஏ முட்டையிட
தேவி முத்தாரம்மா அவதரித்தார்.
முதலாவது முட்டையிட
முட்டையில
தேவி முத்தாரம்மையை அவதரித்தார்.
முதலாவது முட்டையில முத்தார செல்வி வந்து அவதரிக்கா அவதரிக்கிறாள். முத்தாரம்மனுடைய ஒரிஜினல் வரலாறு யாருக்காவது தெரியுமா? இதுல ஒரே ஒரு ஆள் கை தூக்குங்க பார்ப்போம். முத்தாரம்மாவுடைய ஒரிஜினல் வரலாறு யாருக்காவது தெரியுமா? யாருக்காவது? குலசிமா பட்டணத்திலே குடிகொண்டிருந்திருக்கிறார் முத்தார செல்வி அம்மையே. அவருடைய ஒரிஜினல் பேராவது யாருக்காவது தெரியுமா? முத்துலட்சுமி. அவளுக்கு தெரிஞ்சிருக்கு. அம்மாளுடைய பேரு முத்துலட்சுமி.
அந்த அம்பாள் உண்மையிலே குலசேகர பட்டணத்தில் ஆசாரிமாருடைய குடும்பத்திலே வந்து அவர்கள் செய்த பூஜை பரிகாரங்களை கேட்டு அந்த வயிற்றுல கருவாய் சலித்து பிறந்தவர். முத்துலட்சுமி பெயர் கொடுத்து வளர்த்தாங்க. பெண் பிள்ளைகளை கருவறைக்குள்ள அனுமதிப்பாங்களா இந்த மதத்துல? இதுவரை இல்லை. ஆனா குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் முத்துலட்சுமி அந்த அம்பாளுடைய ஆலயத்துல இந்த குழந்தை தான் போய் பூஜை வைக்கும். அப்ப பருவமுடைய வயசு வந்த உடனே ஊரவர்களே என்ன சொல்லுதாங்க, இந்த விளையாட்டு காரியம் பண்ணிடாத, விபரீதம் ஆகி போகும், ஏதாவது தர்ம சங்கடத்துல மாட்டிக்கிடுவோம், தெய்வ குத்தம் ஆயிருக்கும்னு சொல்லி குழந்தை வேண்டாம்னாங்க. இந்த அம்மா அந்த கோயிலுக்குள்ள போறாங்க, தடுக்கிறாங்க ஊர் மக்கள்லாம், நீ போகக்கூடாது அப்படின்னு. இந்த அம்மா அப்படி கண்வழி பட்டு எல்லாருமே என்ன செய்தாங்க, விலகி போறாங்க. இந்த அம்மா உள்ள போனவங்க பீடத்தோட பீடமா போய் மறைந்தாங்க. அப்பதான் சொன்னாங்க, அசரீரி வாக்கா சொன்னாங்க, தெய்வமா இருந்தா கூட உங்களோடு உங்களை நான் வந்து புழங்கினா என்னை உன்னால அடையாளம் காண முடியல, நான் யாருன்னு உனக்கு தெரியல, பெண்ணுக்கு ஒன்னால சம உரிமை கொடுக்க முடியல, பெண்ணாய் பிறந்ததாலே கருவறைக்குள்ள வரக்கூடாதுன்னு யாரு சாஸ்திரத்துல எழுதுனா அப்படின்னு அசரீரியா கேட்டான். அந்த அந்த அம்மாவுக்கு தட்டாக்குடி நாயகின்னு பேரு, முத்துலட்சுமி அம்மா அந்த அம்மா ஒரிஜினல் பேர். பூமியில அவதாரமாகவும் பிறந்து வயிற்றுலையும் பிறந்து ஆசாரிமார் குடும்பத்துல வளர்ந்து ஒளியாய் ஜோதியாய் போய் அங்க நிற்கிறவங்க சாதாரண தெய்வம் கிடையாது. எல்லா கோயில்களும் சிற்பம் வடிப்போம். அந்த சிற்பம் என்ன செய்வோம், நம்மளுடைய சிந்தனை கேட்கிற மாதிரி வடிச்சு அதை கொண்டு வச்சு அபிஷேகம் பண்ணி பிரதிஷ்டை பண்ணி வழிபடுவோம். கொலை செயல இருக்கிற முத்தாரமா அப்படி கிடையாது. அவளுக்கு முதல் முதலாக வடித்த வடிவம் வேறு. இந்த அம்மா போய் சொன்ன, டேய் நான் இப்படி கிடையாதுடா, இது என்னுடைய உருவம் இல்லை அப்படின்னு அந்த அம்மாவே காட்சி கொடுத்து வரையப்பட்ட உருவம் தான் கொலை செயல இருக்கக்கூடிய ஞானமூர்த்தி ஈசனும் முத்தாரம்மனும். வெறும் கல்லா உட்கார்ந்துருக்கிற அம்மாவே அவதான், அவ ரூபமே அப்படிதான், அப்படியே தான் உட்கார்ந்துருக்கிறா. அவளே கனவுல போய் உருவத்தை காமிச்சு இப்படிதான் நான் இருக்கேன், இப்படி வரையாதுன்னு இருக்கும். அதான் கீழே ரெண்டு தலைகள் இருக்கும் அம்மாள் பாதத்துல, அது முதல்ல செதுக்கப்பட்டது. ஆனால் அவளுடைய திருமுகம் காட்சி கொடுத்து வரையப்பட்டதுதான் இப்ப இருக்கக்கூடிய முத்தாரம்மா. கண்கண்ட தெய்வம், நின்று பேசக்கூடிய தெய்வம், துடிகொண்ட தெய்வம், பேர் பட்டவன். அந்த முத்தார செல்வி முதலாவது முட்டையிலே அவதரித்தார்.
அபகரிக்கிறாள்.
சின்னம்மை பெரியம்மை நோய் அவதிப்பட்டு முத்து அள்ளி போட்டு ஊரெல்லாம் அவஸ்தை. இந்த அம்மா குறிகாரி மாதிரி அந்த மராட்டிச்சி வேஷம் அம்பாளுக்கு யார் ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? அந்த மராட்டிச்சி மாதிரி வேஷம் போட்டு வந்துதான் அந்த குறிகொம்பை வச்சு ஒவ்வொரு குழந்தைகளுடைய உடம்புல இருக்கக்கூடிய முத்துக்களை எல்லாம் எடுத்து தாங்கலத்துல ஆரமா போட்டா. ஆரம்னா மாலைன்னு அர்த்தம். அந்த முத்துக்களை ஆரமாக அணிந்ததுனால அவளுக்கு முத்தாரம்மன்னு பேர். அதுக்கப்புறம் தான் அந்த பேர். ஒரு குழந்தைக்கு இதயத்துல ஓட்டை விழுந்து போச்சு, எல்லாரும் கைவிட்டுட்டாங்க, டாக்டரும் கைவிட்டாங்க, குழந்தை பொழைக்காதுன்னுட்டாங்க. அப்போ ஒரு ஓட்டுப்புற கோயில், அங்க போய் உட்காந்து அந்த அம்மா அழுதுகிட்டு இருந்தா. அதே மாதிரி அந்த ஊசி பாசியெல்லாம் போட்டுக்கிட்டு அந்த டப்பாவும் தொங்க போட்டுட்டு ஒரு குறிகாரி மாதிரி வந்து எதுக்கு உட்காந்து அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு அந்த அம்மா கேட்டாங்க. அதுக்கு தான் அம்மாளுக்கு ரொம்ப பிடிச்ச வேஷம் பிராட்டிஸ் வேஷம் தான். நீங்க ஆயிரம் வேஷம் போட்டாலும் அவன் முத முத போட்ட வேஷம் எது? பிராட்டிஸ் வேஷம் தான். அவன் வந்து சொன்னா, ஏன் கவலைப்படுற? நாலு ஊர்ல நாலு தெருவுல நாலு சாதியில பிச்சை எடுத்துப்பா, போடுற சோற அரிசியை நீ சாப்பிட்டுக்கோ, காணிக்கை கொண்டு என்னுடைய பாதத்துல செலுத்துவான், குழந்தைக்கு இதயத்துல அந்த ஓட்டை சரியாகும், குழந்தை சரியாகும் தான். இவ்வளவு விவரமா சொல்லுத, நீ யாருன்னா நம்ம சிரிச்சுக்கிட்டே மறைஞ்சு போனாங்க. அன்னைக்கு ஆரம்பிச்சது அந்த வேஷம் போட்டது. மைசூர்ல இருந்து வந்தது காளி வேஷங்கள், அதெல்லாம் உண்மை. ஆனா நம்ம ராட்டி வேஷம் மற்ற வேஷங்களை தொடக்கத்துக்கு காரணமே அதுதான். அப்பேற்பட்ட சக்தி படைஞ்சவா. அதனால முழுமையான நம்பிக்கையோட போய் நில்லுங்க எந்த வேஷம் போட்டாலும். ஆனா முதல்ல முதல்ல யாரு வேஷம் போட்டாலும் என்ன வேஷம் தான் போடணும்? அவளுக்கு பிடிச்ச ராட்டி வேஷம் தான் போடணும். அவளுக்கு அவ்வளவு பிடிக்கும். ஏன்னா அவ போட்ட வேஷமே அதான். அவ காளியாலாம் வந்து நிக்கல, ராட்டிஜியா தான் வந்து குணப்படுத்துறான். அந்த முத்தாறு செல்வி குலசமா நகரிலே குடிகொண்டிருக்கிறாரே.
இருக்கிறாள்.
முதலாவது முட்டையிட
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 தேவி முத்தாரம்மா அவதரித்தார்.
முதலாவது முட்டையிட
முட்டையிட
அவதரித்தா
அவன் இரண்டாவது முட்டையிட
முட்டையிட
சந்தனம் மாறி தோன்றினாலே
தோன்றினாலே
அவன் மூணாவது
முட்டை முட்டையிட
முட்டையிட மூன்று முகம் கொண்டவளா
கொண்டவளா
அவன் கொண்டவளா
கொண்டவளா
தேவி முப்பிடாதி முப்பிடாதி அவதரித்தான்.
மூன்றாவது முட்டையிட
அவன் முட்டையில
முப்பிடாதி அவதரித்தா.
அவன் நாலாவது முட்டையிலே நல்ல முத்தம் தோன்று அறுபதாவது முட்டையிலே அறம் வளர்த்த நாயகி ஆறாவது முட்டையிலே அங்காள பரமேஸ்வரி ஏழாவது முட்டையிலே ஏழாவது முட்டையிலே அவர் எட்டாவது உச்சினி
ஆட்டகாலி எட்டு
அந்த நாகங்களுக்கு பிள்ளையாய் அவதரித்தார்கள் எட்டு பேர்களும். நாகத்துக்கு பிறந்த நாகமா இருக்கணும். எப்படி இருக்கிறா நம்ம உடல் ரூபம் சுரூபம்லாம் எப்படி இருக்கிறது?
எப்படி
அவருக்கு வீரப்பல்லா விரிசடையா,
விருசடையா
அவ வீரப்பல்லா விரிசடையா
விருசடையா
விரிசடையா.
விருசடையா
அவருக்கு வெற்றி கொண்ட திருமுகமே
வீரப்பல்லா விருசடையா
விரிசடையா.
வெற்றி கொண்ட திருமுகமா மதிமுகமா
பரமேஸ்வரி
மதிமுகமா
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 அவருக்கு மனிதரை போல் சுருவங்கள
மதிமுகமா
மதிமுகமா.
மனிதரை போல்
நாலு காலு நாலு கைய, நாலு காலு நாலு கைய,
நாடுகையா
முத்தையாரம்ம
முத்தாரம்மா
நரசிம்மரு மங்கள நரசிம்மரு மங்கள.
நாடுகால நாடுகையா நாடுகால நாடு.